Tamil Nadu Congress கமிட்டியின் சார்பாக சென்னை மண்டல RTI பிரிவு பொறுப்பாளர் DA beer Mohammed அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் அருமை அண்ணன் முனீஸ்வரர் கணேஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது இல்லத்திற்கு சென்று கேக் வெட்டி ஆள் உயர மாலை அணிவித்து கிரீடம் அணிந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் இப்பிறந்தநாள் விழாவில் கமிட்டியின் சென்னை மண்டல RTI பிரிவு சார்பாக Charles, William Louis, Ramesh Babu, Rajasekar, John Bhai, Syed Bhai, Sadakathullah, Neelakandan, Zakir Hussain, Poomrugan, Karthik, Kesavan, Alpha மற்றும் ராகுல் ஆகியோர் வருகை தந்ததோடு பிறந்தநாள் நாயகனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் வடசென்னை சிங்கத்திற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வடசென்னையின் வள்ளலாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளரும் விபோ பேங்கின் முன்னாள் தலைவருமான எனது அன்பின் சிகரமான அண்ணன் எல் முனீஷ் கணேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இன்று அவரை வாழ்த்த ஏராளமான மக்கள் வருகை கொண்டிருக்கிறார்கள். காலையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் அவருடைய நல்ல எண்ணத்திற்கும் அவருடைய இந்த இனிய பிறந்தநாளை வருடம் வருடம் மிகப்பெரிய வடசென்னைக்கு ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக வருடம் வருடம் எடுத்த நடத்த வேண்டும். வந்திருக்கும் அன்பான சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஆண்டு இதோடு சிறப்பாக இருக்கணும். அந்த ஆண்டில் அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கணும் அப்படி என்று நான் உங்கள் முன்னாடி அண்ணனிடம் அன்பான ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு அண்ணன் போவாரு. அண்ணன் போனால் மட்டும்தான் நம்ம எல்லாமே அவர் பின்னாடி போக முடியும். சென்னை மாவட்ட சார்பாக எல்லாம் வருகை தந்திருக்காங்க. எங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது பேரன்பு கொண்ட சகோதரர்களே, சகோதரிகளே, என் தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சி இல்லை. நான் தொடர்ந்து பல வருடங்களாக வருடந்தோறும் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை நாமெல்லாம் ஒன்று சேர்கின்ற, ஒன்று கூடுகின்ற நமது இனபந்துக்கள், தாய் சகோதர சகோதரிகள், நம்முடைய சகோதரர்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நமது காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகள் பெருந்திரளாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் அண்ணனின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணனுடைய சார்பாகவும் அண்ணன் குடும்பத்தார் சார்பாகவும் எங்களுடைய காங்கிரஸ் வடசென்னை நிர்வாகிகள் சார்பாகவும் அனைத்து தமிழ்நாடு முழுவதும் வருகை தந்து கொண்டிருக்கும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சத்தியவேலு உட்காருங்க.
நன்றி, நன்றி.